கமல் ஐயாவோட தக் லைஃப் திரைப்படம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி இல்லை. வெற்றி இல்லை அப்படிங்கிறத விட அந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த படத்தோட வெர்டிக்ட் என்ன கொடுக்குறாங்கன்னா அல்ட்ரா டிசாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. டிசாஸ்டர் அப்படின்னாலே அது ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக பார்க்கப்படுது. இதில் அல்ட்ரா டிசாஸ்டர்னால் இப்போ எந்த அளவுக்கு தோல்வி படம் அப்படின்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இதை வந்து மனோபாலா தான் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தால் வந்து நூற்றம்பது கோடிக்கு மேலே நஷ்டம் அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. கமலையா இந்த மாதிரி ஒரு கதையை எப்படி தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு நமக்கு தெரியலை. எனக்கு தெரிஞ்சு கமலையா வந்து விக்ரம் படத்தோட வெற்றியில் கொஞ்சம் மதிமயங்கிட்டார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு கமர்ஷியலாக கொடுப்போம், அப்போ தான் படம் வந்து பிரம்மாண்டமான வெற்றி பெறும் அப்படின்னு கமலையா வந்து இறங்கிட்டார் போல். அதனால தான் இந்த மாதிரி ஒரு கதையை சூஸ் பண்ணியிருக்காரு. இதில் என்ன கதை இருக்குது அப்படின்லாம் கேட்காதீங்க. இருந்தாலும் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தோல்வி படமாக இந்த படம் அமைஞ்சிருக்கிறது வந்து கமலையாவுக்கு உண்மையிலேயே வருத்தமான விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் தான் தயாரிப்பாளர். மற்ற தயாரிப்பாளர்கள்னால் கூட பிரச்சனை இல்லை. கமலையா வந்து எப்போதுமே நிறைய பரிசோதனை முயற்சிகள்லாம் பண்ணுவார். பட் அவருடைய தயாரிப்பிலேயே இப்படி ஒரு படத்தை எடுத்து இப்படி ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சிருக்காரே அப்படிங்கிறது தான் இப்போ வருத்தமான செய்தி.